நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah Secondhand Cars இப்போ நான் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்க. வோல்க்ஸ்வேகன் போலோ பார்த்தீங்கன்னா ஹைலைன் வேரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central lock, mirror adjustment, back wiper, ரெண்டு ஹேர் பேக் வந்துடுங்க. ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹேர் பேக் ஹேர் பேக் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா இருக்குது. நாலு வீல் அலாய் வீலாக வந்துடுங்க. வண்டியில் நாலு வீல் அலாய் வீலாக வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா seventy to eighty percent tyre point இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி நம்ம Bismillah second hands car first time பார்க்குற இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வீடியோலேயே வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வோல்க்ஸ்வேகன் போலோ பார்த்தீங்கன்னா ஜெர்மன் கம்பெனி வண்டிங்க. இது ஃபாரின் கம்பெனி வண்டி தான். வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா டிடி இன்ஜினுங்க, சாதா இன்ஜின் தான். லிட்டருக்கு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாக்டர் யூஸ் பண்ணின்னு இருக்காரு. மூணாவது ஓனர் பார்த்தீங்கன்னா டாக்டர் தான். வண்டி தெளிவாக வச்சுங்கிறாரு. அவுட்லுக்கு, இன்ட்ரியல் இன்ட்ரியல் பார்க்கலாம் பாருங்கள். டோர் பேடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் எல்லாம் வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சென்ட்ரல் லாக்கு, நாலு பவர் விண்டோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவரெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குங்க. லெதர் சீட் கவர் தான் போட்டுருக்காரு, குவாலிட்டியாக இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா கிளைமேட் கண்ட்ரோல் எல்லாம் வந்து ஏசிலேயே வந்துடும். மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் தான் போட்டுக்கிறாரு. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பத்தி அஞ்சாயிரம் செலவு பண்ணிக்கிறாருங்க டச் ஸ்க்ரீனுக்கு மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும். ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணுற கண்ட்ரோல் எல்லாம் வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது வந்து கம்பெனி ஒரிஜினல் கிலோமீட்டர். இது கம்பெனி ரெக்கார்டில் தான் இருக்குது, கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. பேக் சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ரிமோட் லாக் வரும், சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் லாக்கு. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா கூட இருக்குது. டீசல் வேரண்ட்டுங்க இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா diesel variant, Volkswagen Polo diesel variant. வண்டி தெளிவாக இருக்குது, அவுட்லுக்கு இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டாக்டர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க, ஒரு சின்ன நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு, வேலூர் டு Chennai ஹைவேங்க. மைன் ஹைவேலேயே இருக்குது. வேலூர் டு Chennai மைன் ஹைவேல இருக்குது. வாங்க நம்ம ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணுங்கள். மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறது வந்து ஃபிக்ஸடு இல்லை, நெகசபிள் தான். ஒரு சின்ன நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். நேரில் வாங்க, ரெடி கேஷாக வாங்க.